முருகனின் ஐந்தாம் படைவீடு. முருகனின் ஆறு படைவீடுகளில் ஐந்தாவது படைவீடு இது. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பாலமுருகன், சுவாமிமலை, குன்றுதோறு, பழனி என்ற வரிசையில் குறிப்பிட்டப்பட்ட ஆறு படை வீடு தர்மத்தில் வருகின்றது. குன்றுதோறு இடம். இது திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே அமைந்துள்ள ஒரு புனித மலைத்தலம். திருமுருகாற்றுப்படை இலக்கியத்தில் பரிந்துரைக்கப்பட்ட மிக பழமையான முருகன் திருத்தலம். தோற்ற வரலாறு. குன்றுதோற்றில் முருகப்பெருமான் வேலாவுடன் அருள் பாலித்து நின்றருளும் தலம். பெருமாள் இங்கு குமரவேலாயுதனாக காணப்படுகிறார். பழம்பொருள் குறிப்புகளின்படி அசுரனை கொன்ற பின் இங்கு ஓய்வெடுத்தார். சூரபத்மனை வென்ற பின் முருகப்பெருமான் இங்கு வந்து ஆற்றங்கரை அருகே ஓய்வெடுத்தார். அப்போது தேவர்கள், முனிவர்கள், கந்தர்வர்கள் அர்ச்சனை செய்து எங்கள் படைத்தளம் இதுவே ஆகட்டும் என்று வேண்டுகோள் வைத்ததால் இது படைவீடு என பெற்றது. இயற்கை வர்ணனை. சங்க இலக்கியம் திருமுருகாற்றுப்படையில் ஆறு படைவீடுகளில் மிகவும் இயற்கை செழித்து விளங்கும் தலம் என்று விவரிக்கிறது. அடர்ந்த காடுகள், ஆற்றுகள், குளங்கள், மலைச்சரிவுகள், முனிவர்கள் தவம் செய்த குகைகள் குன்றுதோற்றின் அழகை எடுத்துரைக்கிறது. முக்கிய தெய்வங்கள்: முருகன் வேலாயுதனார், வள்ளி தேவசேனா, நாதர் சமேத விஸ்வநாதி அம்பாள். சிறப்பு நிகழ்வுகள்: ஸ்கந்த சஷ்டி, தைப்பூசம், பங்குனி உத்திரம், கோடை சித்திரை திருவிழா இங்கு மிக சிறப்பாக நடைபெறும். குன்றுதோறு எதற்காக பிரசித்தி? குடும்ப அமைதி, திருமண தடைகள் நீங்க, குழந்தை பெற்றல், வியாபார வளர்ச்சி இவற்றிற்காக சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. உங்கள் இல்லங்களில் தினமும் தெய்வ ஒளி பரவ வேண்டுமா? எங்களுடைய oli media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.